வணக்கம். VyomVeda Astrology Nexus நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இது சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டு கிரகங்களின் இயக்கங்களை மனதில் கொண்டு தயாரிக்கப்பட்ட மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதம் துலா ராசிக்கான ஜோதிடப் பார்வை. சித்ரா மூன்றாம் நான்காம் பாதங்கள், சுவாதி விஷாகா முதல் இரண்டாம் மூன்றாம் பாதங்களில் பிறந்தவர்கள் இந்த பார்வையை கவனமாக கேட்கலாம். துலா ராசி சமநிலை, நீதி மற்றும் ஒழுக்கம் ஆகிய குணங்களை பிரதிபலிக்கிறது. இந்த மாதத்தில் இந்த தன்மைகள் உங்கள் வாழ்க்கையின் பல துறைகளிலும் வெளிப்படும். ஏழாம் தேதி புதன் மீனம் ராசியில் இருந்து மேஷ ராசிக்கு நுழைகிறார். மே பதினைந்து வரை புதன் பின்வாங்கும் இயக்கத்தில் இருப்பதால் தொழில் மற்றும் பண விவகாரங்களில் குழப்பம் ஏற்படலாம். புதிய வாய்ப்புகள் தோன்றினும் அவசர முடிவுகளை தவிர்க்கவும். பதினான்கு தேதி குரு ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சி ஒரு வருடம் நீடிக்கும். புதிய எண்ணங்கள், வெளிப்புற வாய்ப்புகள் மற்றும் முன்னேற்றம் அதிகரிக்கும். பழைய தடைகள் விலகும் வாய்ப்பு உள்ளது. மே பதினைந்து பிறகு உங்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பதினைந்து தேதி சூரியன் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு செல்கிறார். இது குடும்பத்தில் நல்லிணக்கம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சி அதிகரிக்கும். சிறிய கருத்து வேறுபாடுகள் தோன்றினால் பொறுமையாக இருங்கள். பதினெட்டு தேதி ராகு மீனம் ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு நகர்கிறார். கேது கன்னி ராசியில் இருந்து சிம்ம ராசிக்கு செல்கிறார். இந்த மாற்றம் உள் சிந்தனைகளில் மாற்றங்களையும் பழைய நிலைகளிலிருந்து விடுபடும் வாய்ப்பு உருவாகலாம். சிலருக்கு தொழிலில் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படலாம். இருபத்தி மூன்று தேதி புதன் ரிஷப ராசிக்கு நகர்கிறார். இது நிதி மற்றும் குடும்ப விவகாரங்களில் தெளிவான முடிவுகளை எடுக்க உதவும். சொத்து சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நல்ல முடிவை அளிக்கும். முப்பத்து ஒன்று தேதி சுக்கிரன் மீனம் ராசியில் இருந்து மேஷ ராசிக்கு நுழைகிறார். இது சமூக வட்டாரங்கள் மற்றும் நண்பர்களுடன் உறவுகளை மேம்படுத்தும். திருமணம் ஆகாதவர்களுக்கு புதிய தொடர்புகள் உருவாக வாய்ப்பு உள்ளது. தொழிலில் மாதத்தின் ஆரம்பத்தில் சில தாமதங்கள் அல்லது சவால்கள் தோன்றலாம். மே பதினைந்து பிறகு குரு மற்றும் சனியின் நல்ல தாக்கம் காரணமாக முன்னேற்றம் மற்றும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வணிகர்கள் புதிய கூட்டாளிகள் மூலம் வளர்ச்சி காணலாம். நிதி நிலையில் வருமானம் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது.
மே இருபத்தி மூன்று பிறகு செலவுகள் அதிகரிக்கலாம். புதிய முதலீடுகள் கவனத்துடன் செய்ய வேண்டும். உறவுகளில் குடும்ப உறுப்பினர்களுடன் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பொறுமையாக நடந்து கொண்டால் நல்லிணக்கம் மீண்டும் நிலைபெறும். திருமணம் ஆனவர்களுக்கு துணைவருடன் நேரத்தை செலவிடுவது உறவை பலப்படுத்தும். ஆரோக்கியத்தில் மன அழுத்தம், சோர்வு போன்றவை தோன்றலாம். யோகா, தியானம் மற்றும் சீரான தூக்கம் உடல் நலத்திற்கு உதவும். உடல் சுறுசுறுப்பை மேம்படுத்த நடைபயிற்சி மற்றும் ஆரோக்கிய பழக்க வழக்கங்களில் கவனம் செலுத்துங்கள். ஆன்மீக ஆதரவுக்காக குரு மற்றும் கேதுவுக்கு வழிபாடு செய்ய பரிந்துரைக்கப்படுகிறது. தினமும் ஓம் ஸ்ரீ குரவே நமஹ மந்திரத்தை நூற்று எட்டு முறை ஜபிக்கலாம். வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற உடைகள் அணிவது நல்லது. பன்னிரண்டு தேதி பௌர்ணமி அன்று விஷ்ணு கோவிலில் பால் அபிஷேகம் செய்வது மன அமைதிக்கு உதவும். இருபத்தாறு தேதி அமாவாசை அன்று தண்ணீர் விடும் வழிபாடு பூர்வீகர்களுக்கு நன்மை தரும். இரண்டு, ஏழு, பதினான்கு, இருபது, இருபத்தி மூன்று, இருபத்து ஒன்பது ஆகிய தேதிகள் புதிய தொடக்கங்களுக்கு ஏற்றவை. ஆறு, பதினொன்று, பதினெட்டு, இருபத்து ஐந்து ஆகிய தேதிகளில் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். இந்த மாத கிரக இயக்கங்களை நம்பிக்கையுடன், மனதில் உறுதியுடன் அணுகினால் நல்ல பலன்கள் உங்களை நோக்கி வரும். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். VyomVeda Astrology Nexus நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.